இப்படி வச்சிடலாமா?
ம். உனக்கு தெரியுற மாதிரி வச்சுக்க.
ம், தெரியுது. கண்ணெல்லாம் செக் பண்ணு. அந்த செல்லு மட்டும் மஞ்சள் கலராக வருது.
ம்.
ம், அது வெள்ளை கலராக வருது.
ம். சில நம்பர் அப்படி வச்சுக்குது.
ம்
அப்படி.
ம் கொஞ்சம் தூக்கி வச்சிடலாம் மேலே, அப்புறம் தான் படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ம்.
இப்படி பார்த்து நான் அண்ணாந்துக்கிட்டு படிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ சரியாகுதா?
இப்போ தான் அண்ணாந்துட்டு படிக்கிற மாதிரி வரும். ம்.
ம், இல்லை, இப்போ சரியாகுது.
எப்படி இருக்குது? சரியா இருக்குதா? சரி.
ஆ, அப்போ வந்து இப்படி அண்ணாந்துட்டு பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
ம்.
எல்லாம் அவங்கவுங்க ஊருக்கு போகிற பிஸியில் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ண
ம்.
லைக் போட்டுக்கிறாங்களா?
ம்.
இதில் ரெண்டுன்னு வந்தால் ஒன்றுன்னு வருது.
ம்.
அது வந்து ஹை போடுங்க, போட முடியுமா? தெரியல. ஏன்னா இப்போ வந்து கொஞ்ச நாள் விட்டு விட்டு போட்டார்.
ம்.
இந்த டைமுக்கு ஏழு மணிலேருந்து பார்த்துருப்பாங்க.
ம். பார்த்துட்டு எங்கேயோ பண்ணலன்ட்டு போயிருப்பாங்க.
ஆ ஆமாம்.
ம். மணி ஏழரை ஆகி போச்சுல்ல.
ம், அதனால தான்.
ம்.
ம், ரெண்டு பேர் பார்க்குறாங்க.
ம்.
இப்போ தான் ரெண்டு காட்டு. மதியான டைமில் தான் போடணும் போல.
ம்.
மதியான டைம்.
ம்.
அது என்ன இப்படி வச்சுட்டு பார்க்குற மாதிரி பொம்மை.
ம். ம்.
ம்,
ஆ ஆ தென்னந்தோப்பு மணி ஐயா வந்திருக்காரு.
ம். ஆ அண்ணா ம மணி அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, நல்லா இருக்கிறீங்களாண்ணா? பண் ஆ பண்டிகைலாம் முடிஞ்சுதாண்ணா?
மணி ஐயா நல்லா இருக்கீங்களா?
ரெண்டாவது லைக் போட்டாச்சான்.
போட்டாரு. ஆ
ஆ ரொம்ப சந்தோஷம்ண்ணா. பொங்கல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதாண்ணா?
கீதாம்மா.
கீதாம்மா ஹாய்டா தங்கம்.
ம். ஹாய்டா கீதாம்மா.
ஹாய்டா கீதாம்மா, எப்படி இருக்கிறீங்க? பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களாடா தங்கம்?
ஊருக்கு போயாச்சா?
இல்லை.
ம் இங்கே தான் இருக்காங்க.
ஆமாம், இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
ஊருக்கு அங்கே ஈரோடு போயிட்டீங்களாடா தங்கம்?
மணி ஐயா வந்துட்டு இல்லை, ரெண்டாவது லைக் போட்டார்.
ம்.
வேறு எதுவும் பேசலை.
ம். இதில் ஒரு லேட்டாக வருதோ கமாண்டு.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ லேட்டாக தான் வருது, ஏன்னு தெரியல.
ம்
பத்தி தான் பண்ண போட்டிருக்கோம்.
ஆ இன்னும் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
அது வரது லேட்டாக வருது.
ம் ம் போடுங்க போடுங்க.
கீதம்மா காலையில் போகணும், டயர்டாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு.
ஓஹோ, சரிடா சரிடா. எல்லாம் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதே டயர்டாக இருக்கும்.
ம்
ஆ இன்னைக்கெல்லாம் பஸ்ஸுலேயே ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். அங்கே வருது வருது.
ம் ம் ம்
எனக்கு எனக்கே இன்னைக்கு தலைவலி பிடிச்சிக்கிச்சுடா தங்கம்.
எனக்கு டயர்டு.
ம் எந்த வேலையுமே செய்ய முடியல, தலைவலி பிடிச்சிக்கிச்சு.
மூஞ்சி சூப்பராக இருக்குது.
மூஞ்சி சூப்பராக இருந்துச்சு.
ஆ
சரிடா தங்கம் சரிடா தங்கம். அது அப்படியே சூடாக கப்பில் போட்டு அழுத்தி வச்சிட்டேன்.
ம் ம்
கொஞ்ச நேரம் ஆறு ஆறுன பின்னாடி தான் பலகாரம்லாம் எடுத்தே வைக்கணும்.
ம்.
தம்பி ஆ சதீஷ்குமார், இனிய திங்கட்கிழமை அன்புடன் நல்வாழ்த்துக்கள் அம்மா அப்பா.
ஆ முருகப்பெருமான். ஆ ஆ
ஆ நன்றி சாமி.
ஆ முருகப்பெருமான் சதீஷ்குமார்.
ஆ ஆ எப்படி இருக்கீங்க?
ஆ
நாங்கள் நல்லா இருக்கிறோம் சாமி, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா தங்கம்?
ஆ சதீஷ் தம்பி என்ன கண்ணு பண்ணுறீங்க?
ம். பொங்கல்லாம் எப்படி போச்சு சதீஷ்குமார்?
ம். பொங்கல்லாம் எப்படி போச்சு? பொங்கல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்ததா?
நானும் ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறேன் அம்மா.
இருக்கிறேன். ஆமாம். ஆ
சரி சாமி, சரி சாமி.
ஃபேன் போடலையோ?
ஆமா. என்னமோ அ நானும் நெனச்சேன்.
ம்
என்னடா
ம்
அ என்னமோ ஒரு மாதிரி இருக்குதே அப்படின்னு.
ஆ சதீஷ்குமார் சொல்லிக்கிறாரு, பொங்கல் சிறப்பாக தான் போச்சு.
ஆ. ஆ.
ஆ பொங்கல் வந்து சிறப்பாக போயிடுச்சு. பொங்கல் டயர்டு அப்படி இருக்குது.
ம்.
ம்
ஆமா. அது ஏதோ இதே இல்லனாலும் அப்படி டயர்டா இருக்கும் போல இருக்குது.
ம் எல்லாம் இன்னைக்கு ரிட்டர்ன் போகிற கூட்டம் அதிகம்.
ம்.
ரோட்டில் வண்டி சரு சரு சருன்னு பயங்கரமான வண்டிங்க.
ம். ஆமா. நெறைய வண்டி.
ம் செய்தியில் பார்த்தா சென்னையெல்லாம் ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிட்டுங்குது.
ஆமா. எனக்கு என்ன தூக்கமா வருது.
ம்
ஏய் மணி அண்ணா வந்தாரு.
வந்துட்டு லைக் மட்டும் போட்டு கிளம்பிட்டாரு.
ஆ கெளம்பிட்டாரு. பூபதி அண்ணாவெல்லாம் பொங்கல முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா படுத்துக்கிட்டாராட்டுக்குது.
<laughs> ஆ ம்
மனோ பாப்பா என்ன பண்ணுவாங்க தெரியல.
அது ஏழு மணிக்கு வந்து பார்த்துருக்கோம்.
அப்பா டல்லா இருக்காங்க. ம் கீதாம்மா போட்டிருக்குறாங்க. ம்.
ம் ம் அப்பா டல்லாக இருக்காங்க.
ஆ. ஆ.
ஆமாடா தங்கம்.
இன்னைக்கு எனக்கும் தலைவலி புடிச்சிக்கிச்சு சாமி. அவருக்கும் உடம்பு கொஞ்சம் சரியில்ல.
ம்
அது என்னமோ தெரியல. அப்பப்ப உடம்பு நம்ம சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது.
கேட்க மாட்டேங்குது.
அப்பப்ப எப்ப என்ன பண்ணுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆ
ம். திடீர்னு தலைவலி புடிச்சிக்கிச்சு. பொங்கல் சிறப்பாக தான் போச்சு.
போச்சு. ம்
ஆ அப்படி பண்ணுது உடம்பு. உடம்பு சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்குது இப்பயெல்லாம். டயர்டாவே இருக்குது.
ம் ஆ சதீஷ், அம்மாவுக்கு தான் அல்சர் பிரச்சனை, வயிறு வலிக்கிறது.
தலைவலி புடிச்சிருச்சு. ம். ம். ம்.
இப்போ மாத்திரை போட்டு இப்போ தொந்தரவு இல்லை.
ம். ம்.
நாளை தான் ஒரு இசிஜி எடுத்து அல்சருக்கு என்ன தீர்வு காண காணணும் அல்சருக்கு.
ம். ம். ஆ, ஆ.
ம் சதீஷ் தம்பி கேட்டிருக்காப்படி.
அதுக்கு பாரு சாமி நல்லா என்னன்னு.
ம்
வெண்பொங்கல், அவரை கொட்டை குழம்பு வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம். Super super.
சூப்பர்ரா.
ம்
அ நானும் போய் அவரைக்காய் பொறிச்சிட்டு வந்து குழம்பு வைக்கலான்னு காட்டுக்கு போலான்னு பார்த்தா தலைவலி புடிச்சிக்கிச்சு. எந்திரிக்கவே முடியல. இன்னைக்கு என்னமோ தெரியல, காலையிலேருந்து எந்த வேலையும் செய்யவும் முடியல. கொஞ்ச நேரம் காலையில காட்டுக்கு போயிட்டு வந்ததே ஒரு மாதிரி இருந்துச்சு. போகவே இல்ல.
ம்.
அவரைக்கொட்ட போய் அவரைக்காய் பொறிச்சிட்டு வந்தா உரிச்சு குழம்பு வைக்கணும்னு சலுப்பு பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டேன்.
ம். சாயந்தரம் போயிருந்தா கூட நாளைக்கு குழம்பு பொரிச்சிட்டு வந்துருக்கலாம்.
ஆமா.
சரி பார்க்கலாம் காலையில கூட. ம். அப்புறம் சதீஷ்குமாருக்கு காலையில கூட்டிட்டு போய் டாக்டர்கிட்ட பாருங்க அண்ணே. ம்.
ஆ பாரு தம்பி உடல் நம்ப
நம்ப எப்பவும் கண்காணிப்பு மிகவும் அவசியமானது.
ஆமா சாமி.
ஆ.
அதுதான் இப்ப எல்லாம் முடிய மாட்டேங்குது.
ஆ உடல் தான். முடிய மாட்டேங்குது.
ஏன்னே தெரியல. அம்மாவ கூட்டிட்டு போய் பத்திரமா பாருங்க குட்டி.
ஹாஸ்பிட்டல்ல ஒரு டைம் போய் செக் பண்ணி பாருங்க தங்கம்.
ஆமா.
அல்சருக்கு உண்டான டானிக்கு இல்லைனாக்கா டேப்லெட் ஏதாவது குடுப்பாங்க.
மா ஏதாவது ஆ.
அத வாங்கி சாப்பிடணும். ஏன்னா அல்சர் தான் மிக இருக்கிறதுலயே ரொம்ப மோசமானதா இருக்குது.
ஆமா.
எனக்கு அந்த அல்சர் வந்தது தான் இப்ப சளிக்கு வைத்தியம் பண்ணா அல்சருக்கு செட் ஆக மாட்டேங்குது. அல்சருக்கு வைத்தியம் பண்ணா சளி குணமாக மாட்டேங்குது. அந்த மாரி கண்டிஷன்ல போயிட்டு இருக்குது.
ரெண்டுக்கும் மாத்தி மாத்தி பண்ண முடியல.
ஆ.
ஒண்ணு பண்ணா ஒண்ணு தூக்குது.
ஆ அல்சருக்கு பண்றது அந்த சளிக்கு பண்ணா அல்சர் வந்து தூக்கி விட்டுருது.
ஆமா. அதேதான் பிரச்சனையா இருக்குது.
ம்.
ம். அது கீதா பாப்பா அது நல்ல சாப்பாடுறா தங்கம்.
ம்.
<laughs> ம். நானும் நாளைக்காவது போய் அவரைக்கொட்டு போது என்ன அவரைக்காய் பொரிச்சிட்டு வந்து ம் பொரிச்சு குழம்பு வைக்கணும்.
ம். பொரிச்சிட்டு வந்து குழம்பு வைக்கணும்.
ம், இன்னைக்கு ரொம்ப டல்லா இருக்குது. ஏன்னு தெரியல.
ம்.
நல்லாதான் இருந்துச்சு.
ம்.
இப்பதான் என்னமோ அப்படி
ம்.
நல்லா இருக்குதுன்ட்டு போட்டு விட்டேன்.
ம்.
ம் பார்த்தா டயர்டாகுது.
ம்.
ம்.
ம். ம். கொலஸ்ட்ரால் மிகவும் அனைவரும் பரிசோதித்து பார்க்க வேண்டும்.
ஆ. ஆ. ம்.
கொலஸ்ட்ராலும் மிகவும் அனைவரும் பரிசோதித்து பார்க்கணும்னு போட்டிருக்காப்படி.
ம்.
அது வேணா உண்மைதான் தங்கம். இப்பலாம் கொலஸ்ட்ரால கம்பல்சரி எல்லாம் பார்க்கணுங்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
அப்படின்னா?
கொலஸ்ட்ரால் அதாவது கொழுப்பு.
ஆ ஆ.
ம். அது வந்து கம்பல்சரி எல்லாம். அதான் அவர் நான் போன டாக்டரும் அப்படி தான் சொன்னாரு.
ம்.
கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ராலுக்கு மாத்திரை எடுத்துக்கோங்க. அது இருந்தாலும் சரி, இல்லனாலும் சரி டேப்லெட் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாப்படி.
ம். ஆ.
ம்.
இனிமேலு கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அத கொண்டு போய் ஆஸ்பத்திரியில குடுத்தா தான் வாழவே முடியுமாட்டங்குது.
ஆமா. ம். மெடிசின்லயே தான் வாழ்க்கை போக மாட்டேங்குது.
ஆமா. மாத்திர மருந்து மாத்திர மருந்துலயே தான் வாழ்க்கை ஓடும் போலக்குது.
ம்.
அப்படியே தான் இப்ப நான் சும்மா இருக்கிறேன். காலையிலேருந்து நாலு மாத்திரை சாப்பிட்டாச்சு. மாத்தி மாத்தி கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்கிறது.
ம். ஆமா.
சரி
ம்.
அ அது இல்லாம இப்ப என்னன்னா, அதிகமா சும்மா இருந்தாலும் டயர்ட் ஆகி போயிருது.
ம். ஆமா. ம். ஏதோ ஒரு வேலை வீட்ட சுத்தினாலும் செய்யணும்.
வேலைனா ஆமா. ஆ செஞ்சிட்டு இருந்தா அது கொஞ்சம் செ தெரிவிக்கிறதில்ல.
ம். ம்.
இருநூறு தான் முடி முடிவு நூத்தி நாப்பது மற்றும் நூத்தி ஐம்பது.
முடிவு மற்றும் உள்ள இருக்க வேண்டும்.
ஆ. இருநூறு தான் முடிவு நூத்தி நாப்பது மற்றும் நூத்தி ஐம்பதுக்குள் இருக்க வேண்டும்.
உள்ள இருக்க வேண்டும்.
கொலஸ்ட்ராலா?
ம்.
அப்படின்னா என்னன்னே தெரியல சாமி எங்களுக்கெல்லாம்.
அது இதுவரைக்கும் செக் பண்ணி பார்க்கல.
ஆமா.
ம்.
சரியாக சொல்ல வேண்டும்.
வேண்டுமென்றால் நூத்தி முப்பதுக்குள்ள இருக்கணும்.
ம். ஆஹா.
ஆ சரியா சொல்லணும்னா நூத்தி முப்பதுக்குள்ள கொலஸ்ட்ரால் நூத்தி முப்பதுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு.
ஆ. ஓஹோ! இதுல சர்க்கர, பிரஷரு சர்க்கர, பிரஷரு, கொலஸ்ட்ரால் அப்புறம் இன்னும் என்னென்னவோ.
ம். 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 ம்.
ஒரு நாப்பது வயச தாண்டிட்டாலே எல்லாம் பரிசோதிக்கணும் போல இருக்குது.
ஆமா.
ம்.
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 நம்மளுக்கும் டல்லா இருக்குது. லைவும் டல்லா போயிட்டு இருக்குது.
ஆமா.
ம். ம்.
நமக்கு இன்னைக்கு என்னமோ
ம்.
போடலாமா வேண்டாமான்னு யோசிக்கவே இல்ல.
ம்.
கொலஸ்ட்ரால் என்றால் நம்ப இருக்கும் கொழுப்பு.
கொலஸ்ட்ரால் என்றால் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கொழுப்பு. ஆமா. ம்.
சரி சாமி, சரி சாமி.
ம்.
அதான் அதெல்லாம் நமக்கு தெரியவே இல்ல.
ம்.
யாருக்குமே இதுவரையிலும் எங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்களுக்கெல்லாம் அந்த மாரி அப்பாவ பெத்த தாத்தாவும் சரி, அம்மாவ பெத்த தாத்தா, தாத்தா அம்மாவும் சரி அது மாரிலாம் இல்ல.
ம். இல்ல. அப்ப இல்ல. அப்ப அவிங்க உழைப்பு, அவிங்க சாப்பாடு, ம்.
ம். ஆ.
அந்த மாரி இருந்துச்சு.
ஆமா.
இப்ப இருக்கிறது அப்படி இல்லையே!
ஆ என்னது?
ம்.
பிபி பிபி வந்து எண்பது நூத்தி இருபது நார்மல்.
பிபி வந்து நூத்தி இருபது நார்மல். ம்.
பிபி வந்து நூத்தி நாப்பதுக்குள்ள.
ம். இருந்தால் உடல் எந்த பிரச்சனையும் பண்ணாது.
ஓ. ஆ.
ம்.
இப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கூட ப்ரெஷருங்கிறாங்க.
ம். சுகர் அதிகமா வந்துருது நெறைய பேத்துக்கு.
சுகருங்கிறாங்க.
சின்ன பிள்ளைங்கள்லயே.
ஆமா. ம்.
ஏன்னா அதெல்லாம் இந்த சு உணவுனால தான் வருது.
ஆமா. லோ பிபிங்கிறாங்க.
ம்.
என்னது? எல்டிஎல் மற்றும் அ
எல்டிஎல் மற்றும் ஹெச்டிஎல் இப்படி இரண்டு கொழுப்புகள் உள்ளது.
ஓஹோ! அதுல ரெண்டா?
ஆ, ஆ எல்டிஎல் மற்றும் ஹெச்டிஎல் இப்படி ரெண்டு கொழுப்புகள் உள்ளது.
ஆ, ஆ. சரி, சரி. சரி சாமி, சரி சாமி.
ஆ.
அதெல்லாம் நமக்கு தெரியாது சாமி. ஏதோ போனா மாத்திர ஊசி போடுறாங்க.
ம்.
அத எதுக்கு என்னான்னு கூட கேட்கறதுக்கு டாக்டருங்கிட்ட பயம்.
ம்.
அது அப்படியே அவிங்க குடுக்கறத வாங்கிட்டு வந்து தல வலிக்கு மட்டும் எந்த மாத்திரைன்னு நமக்கு தெரியும்.
ம்.
சாப்பிட்டுட்டு இருந்துக்க வேண்டியது தான்.
ம்.
இவரெல்லாம் ஒரு பை பையா வச்சுக்கிறாரு மாத்திர.
ம்.
ஆ சுகருக்கு, ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, இரும்பலுக்கு, சளிக்கு எல்லாம் ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னும் ஆ அப்படியே ஒரு கத்தையா வச்சுக்கிறாரு.
ம். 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 குப்புசாமி. ம்.
குப்புசாமி பழைய குழம்பெல்லாம்
பழைய குழம்பெல்லாம் ஃப்ரிட்ஜில வச்சு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும். <laughs> பழைய குழம்பெல்லாம் ஃப்ரிட்ஜில வச்சு சாப்பிட்டா அப்படித்தான் இருக்கும்.
<laughs> ஆ குப்ப.
குப்புசாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க மாமிட்டு போய்.
அப்படியா? ஆ, ஆ.
ஆமா. அ ஆவடி குமிச்சே ஐயோ!
ம்.
அப்படியே வருது.
பழைய குழம்பெல்லாம் ஃப்ரிட்ஜில வச்சு சாப்பிட்டா அப்படித்தான் இருக்கும். அவர் சதீஷ்குமார்.
ம்.
சுகர் உள்ளவர்கள் முக்கியமாக பூசணிக்காய் எடுத்துக்கணும்.
ம். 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 ம்.
மற்றும் பாவைக்காய் எடுத்துக்கணும்.
ம். ம்.
ம். சுகர் உள்ளவங்க வந்து பூசணிக்காயும், பாவக்காயும் எடுத்துக்கிறது நல்லதுன்னு சொல்லி தம்பி போட்டிருக்காப்படி சதீஷ்குமார்.
அ. ஆ.
ஆ.
சரி கண்ணு எடுத்துக்கலாம் இனிமேலு.
ஆ. ம்.
குப்பு எங்க இருக்கிறீங்க? என்ன பண்றீங்க?
ம். பொங்கல்லாம் எப்படி போச்சு?
ம். ஆ ஃப்ரிட்ஜில வச்சா என்ன ஒரு இருபது நாள் கழிச்சு எடுத்து சாப்பிட்றதான். குழம்பு இல்லாதப்ப எடுத்துக்க வேண்டியதுதான்.
ம். அதுக்கு தான் ஃப்ரிட்ஜே கண்டுபிடிச்சுக்கிறாங்க.
அதுக்கு தான் ஃப்ரிட்ஜே கண்டுபிடிச்சுக்கிறாங்க.
ம்.
அ ஃப்ரிட்ஜ் இல்லன்னா எப்படி நம்ப பழைய குழம்பெல்லாம் வேஸ்ட் பண்ணி விடுவோங்கல்ல.
ம்.
அதுவும் வச்சுட்டா திருப்பி ஒரு மாசம் கழிச்சு எடுத்து பார்த்தாலும் நல்லாத்தாங்குது கெடாம.
நல்லா தான் இருக்கு.
ம். அதுல வச்சு சாப்பிடுறது வந்து ம் உடம்புக்கு கேடுன்னா, அதுக்கு அ அது ஃப்ரிட்ஜே கண்டுபிடிச்சிருக்க வேண்டாமே!
ம். ம்.
ம்.
ஃப்ரிட்ஜ் கண்டுபிடிச்சது ஏதோ அட்ட அவசரத்துக்கு அ ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ஒரு நாள் முன்ன அதிகபட்சம் ஒரு நாளைக்கு.
ம்.
அதுக்காக தான் ஃப்ரிட்ஜ கண்டுபிடிச்சது. ஆனா நம்ம பத்து நாள், பதினஞ்சு நாள் வச்சுக்கிறதுக்குனாக்கா எப்படி இருக்கு?
<laughs> ம். அ.
ம்.
இது மட்டும் இல்லை.
இது மட்டும் இல்லை. மக்களுக்கு நான் எடுத்து எடுத்து அதிகமாக சொல்லணும்.
ம். ம். ம்.
என் உயிர் உள்ளவரை.
ஆ சரி தம்பி, சரி.
ஆ இது மட்டும் இல்ல. மக்களுக்கு நான் எடுத்து எடுத்து அதிகமா சொல்லணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்படி.
ம். ம்.
ம்.
சரி குட்டி க சதீஷு ரொம்ப சந்தோஷம் தம்பி.
ஆ. ஆ சென்னையில இருக்காப்டியாம்.
ஆஹோ!
ம்.
சரி, சரி.
சென்னையில. அதே சமயம் இப்ப தான் சென்னையில பயங்கரமான கூட்டம் டிவியில பார்த்தேன்.
ம். ஐயா
டிராஃபிக்கு பயங்கரமான டிராஃபிக் எல்லா ரோடும்.
ஆமா பயங்கரமா ம்.
எல்லாம் ரிட்டர்ன் போற கூட்டம். எல்லாம் ம் தேன்மொழி.
ஏகப்பட்ட கூட்டம். அப்பா, அம்மா நீங்க நலமா? சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சா?
தேன்மொழிமா வாங்க, வாங்க.
தேன்மொழிமா?
நல்லா இருக்கிறீங்களா? சா இன்னும் நான் சாப்பிடல. ரெண்டு பேருமே சாப்பிடல.
ரெண்டு பேரும் சாப்பிடல. ஆ.
நீங்க சாப்பிட்டீங்களா? குப்பு நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ.
ஐயோ! நான் எப்பயுமே அப்படி கூப்பிட்டு பழக்கமாயி போச்சு.
ம்.
இப்ப மாத்தியே கூப்பிட முடியல.
ம்.
எப்படியோ ஜாலியா வாழ்க்கைய ஓட்டுறீங்க.
ம்.
ம்.
பண்டிகை முடிச்சு எல்லாம் ரிட்டர்ன் போற டைம் இப்ப. ஆனா இவங்க சென்னையில இருக்காங்க.
ம்.
ம்.
ஒரு பண்டிகையில கூட அதிகாரிங்களுக்கு லீவ் இல்ல.
ஆ. ம்.
ம். பண்டிகை முடிஞ்சா நாலு நாளைக்கு நீங்க சேர்த்து எடுத்துக்கணும் லீவு.
ம்.
அ தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கள். ரொம்ப நல்லது.
ஆ சரி சாமி.
தினமும். ம்.
ம்.
நெல்லிக்காய்னா ம மலை நெல்லிக்காயா?
மலை நெல்லிக்காயா?
இந்த நெல்லிக்காயா?
ஆ. இனி தான் அம்மா அப்பா சாப்பிடணும்.
இதுதான். ம். ம்.
சரி தேன்மொழிமா.
ஆமா. தேன் தேன் மூலியமாவும் இனிமே தான் சாப்பிடணும்னு போட்டுருக்காங்க.
ஆ. நாங்களும் இனிமேல் தான் சாப்பிடணும்.
லைவ் முடிச்சுட்டு தான் சாப்பிடணும்.
ம். உப்பு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிற? எப்படியோ ஜாலியா ஊர் சுத்தலான்னே கிளம்பிக்கிறீங்க.
ம்.
ஆ.
கேட்டா ஆஃபீஸ் ஒர்க்குன்னு கிளம்பிடுறாங்க.
ஆ கேட்டா ஆபீஸ் ஒர்க் அப்படின்னு போடுறீங்க.
ம்.
அப்புறம் ஊர் சுத்த கிளம்பிக்கிறீங்க.
ம்.
என்ன பண்றது? இரண்டு நெல்லிக்காயும் நல்லதுதான்.
ரெண்டு நெல்லிக்காயும் நல்லது தான்.
ம்.
ஆ ரெண்டு நெல்லிக்காயுமே நல்லது தான்.
ம். எது வாங்கிட்டு வந்தாலும் நீங்க சாப்பிட போறது இல்ல.
ஒரு இது என்னன்னா சீசனுக்கு வந்து காயா காய்ச்சிருது.
ம்.
அப்புறமே பார்த்தா காய் இல்லாத போயிடுது.
காயே இல்ல. இந்த நெல்
சராசரியாக அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருந்தால் பரவாயில்ல.
ம்.
ஒட்டுக்கா வந்து ஒரே டைமில் ஒரு பத்து நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய்ங்க அதிகமாக வந்து அப்புறம் வேஸ்ட் ஆயிடுது.
ம். ஏன் அம்மா, அப்பா சோகமா பேசுறீங்க?
சரிங்க. ம்.
என்னமோ இன்னைக்கு கொஞ்சம் சோகமா சல் டல்லா தான் சாமிக்குது.
இன்னைக்கு அப்படியே டல்லாக இருக்குது தங்கம்.
என்னன்னு தெரியல.
டயர்டாக இருக்குது.
ம். தலைவலி வந்துச்சா, அதனால அப்படியே டல்லா இருந்துச்சு.
ம்.
சரி நம்மளும் கொஞ்ச நேரம் லைவே போடுறதில்ல இப்பலாம். கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு.
போட்டுவிட்டு இன்னைக்கு போட்டு விட்டா தான் திருப்பி நாளையிலேருந்து கரெக்டாக டைமுக்கு போட முடியும் அப்படின்னு இன்னைக்கு முதல் நாள் கொஞ்சம் போட்டு விடலான்னு போட்டு விட்டாச்சு.
ஆ. ம்.
ஆச்சு எட்டு மணிக்கு முடிச்சுட்டு இன்னைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு நாளையிலேருந்து டியூட்டி பார்க்க வேண்டியது தான் கரெக்டாக.
ஆ. ஆ. அது எங்க நம்ம பிள்ளைங்கள்லாம் காணோம்.
ஆ. ஆ. இல்லை அதான் இன்னைக்கு வந்து சும்மா கொஞ்ச நேரம் போட்டு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டா சரி, நாளைக்கு அப்புறம் கரெக்டாக டைமுக்கு போட்டாக்கா அது ஒரு டியூட்டி மாதிரி ஆகிடும்.
ஆ. எது எது உடம்புக்கு நல்லதோ அது அ.
உடம்புக்கு நல்லது கேட்டுக்கிட்டு அதை சாப்பிடாம பார்த்துக்கணும்.
அ. ஆ.
ஆ எது எது உடம்புக்கு நல்லதோ அதை கேட்டுக்கிட்டு அதை சாப்பிடாம பார்த்துக்கணும்.
ஆ. <laughs>
<laughs> எப்படி கேட்டுக்கணும். ஆ.
ஆமா. அத கேட்டுக்கிட்டு சாப்பிடாம இருந்துக்கணும்.
ஆ.
அப்படித்தான் நானும் பண்றேன்.
ம்.
இனிப்புன்னா சாப்பிடுறேன்.
ம்.
அ இல்லன்னா இப்ப கு மூர்த்தி சொன்ன மாரி தான்.
ஆ.
ம்.
என்ன பண்றது? இனிப்பா இருந்தா சாப்பிடலான்னு தோணுது தெரியுமாங்க.
ம்.
இல்லனாக்கா சாப்பிடலான்னே தோண மாட்டேங்குது.
ம்.
என்ன பண்றது? சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடலையா?
அதானே எட்டு மணிக்கு ஹோட்டலுங்க தான், ஹோட்டல் சாப்பாடாக தான் இருக்கும்.
ஆ. ம். ஹோட்டல் சாப்பாடு தான்.
ம்.
ஆபீஸ் ஒர்க்கு, ஆபீஸ் ஒர்க்குன்ட்டு அப்பப்ப பார்த்தா சென்னையிலேயே இருக்கிறீங்க.
ம்.
ஆ. இன்னைக்கு என்னமோ நீ அதிசயமா வரங்காட்டியும் தான் ஒரு பிள்ளைங்கள கூட காணோண்டி முடிச்சு.
காணோம். இன்னைக்கு தான் யாரும் காணோம்.
நெறைய பேர்.
நான் வலிமையை தருகிறேன்.
ஆ.
நான் உடம்பிற்கு வலிமையை தருகிறேன்.
ஆ.
முருகப்பெருமான் சொல்லிட்டு அப்படி சதீஷ்குமார்.
ஆ ரொம்ப நன்றி தம்பி.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
ம்.
அப்படிதான் உடம்பே சரியில்லாம ஆகி போயிருது.
ம்.
ம். என்ன பண்றது? இன்னைக்கு என்ன இப்படி டல்லா இருக்குது?
ம்.
எப்பயுமே இப்படி டல்லா இருக்காது. இன்னைக்கு என்னமோ டல்லா தான் இருக்கு.
சரி.
எல்லாம் பண்டிகை முடிச்சுட்டு டயர்ட் ஆகி போயிட்டாங்க.
ஆமா. ம்.
நேத்து வரையிலும்.
இன்னைக்கெல்லாம் ரிட்டர்ன் போகிறீங்க பண்ணுறீங்க எல்லாம் இதாகிட்டு நாளைக்கு தான் ஃப்ரீயாக எல்லாமே கொஞ்சம் இதாக இதாகும்.
ம். ஆமா. என்ன குப்ப சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலையா? நாங்களும் ஊர் சுத்தி பார்க்கறதுக்கு கிளம்பலான்னு பார்க்குறோங்க.
ம்.
எங்க போறதுக்கும் பணம் தான் பிரச்சனையா இருக்குது.
ம். ம்.
நேத்திக்கு அமாவாசை. ம்.
ம். ஆமாம்.
அமாவாசைங்கிறதே மறந்துட்டேன். தை அமாவாசைன்னா ஸ்பெஷலா இருக்கும். முன்னெல்லாம் அந்த அமாவாசையெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தேன்.
ம். ம்.
இப்ப என்ன நாளுன்னு கூட தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. சரி, ஓகே.
ம்.
இன்னைக்கு முடிச்சுக்குவோம்.
ம்.
ம்.
ஒன்னும் டயர்டு யாரும் வரலை.
ம்.
ம்.
ம். ம்.
இது இன்னைக்கு எல்லாம் ம்.
நாளையிலேருந்து ஏழு மணிக்கு போட்டு
ரெண்டு மூணு நாளைக்கு.
ஒரு தொடர்ந்து போட்டுட்டு இருந்தால் தான் அப்புறமே திருப்பி பிக்கப் ஆகும்.
ஆமா. ஏன்னா இப்ப போட்டுட்டு இருந்துட்டு உட்டுட்டாவே திருப்பி இந்த டைம் இந்த இன்னைக்குமே ஏழ்ரை ஆகி போச்சு.
ஆமாம், அதான் ஏழு மணிக்கு வந்து பார்த்துருப்பாங்க.
ஏழு மணி. ஆ ஏழு மணிக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க.
ம்.
பிள்ளைங்கள்லாம் நெறைய வருவாங்க.
ம். சரி, ஓகே.
ம்.
எல்லோரும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நம்மளும் போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்போம்.
<laughs> நம்மளும் சாப்ப அ.
மீண்டும் நாளை சந்திப்போம். நாளைக்கெல்லாம் நேரத்திலேயே வந்து லைவ் போட்டுடலாம்.
ம்.
ஆறரைக்கே வந்து போட்டு உக்காந்துக்க வேண்டியது தான்.
ஓ!
ம்.
ம்.
எல்லாம் வரத்துக்கு முன்னாடி நாம் வந்து முன்னாடியே இருக்கணும்.
வரத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
அவங்க இன்னைக்கு வந்து பார்த்துட்டு தான் போயிருப்பாங்க ஏழு மணிக்கு.
போயிருப்பாங்க. ஆமாம் ஆமாம்.
என்ன இப்ப ஏழ்ரை ஆக போகுதுல்ல.
ம்.
அதனால.
ம்.
ஏதோ நல்லா தான் இருக்கு போல.
ம். சரி, ஓகே. முடிச்சு முடிச்சுக்க.
ம்.
ரெண்டு பேரும் மூணு பேர் தான் வராங்க.
ம். சரி, ஓகே.
ம்.